பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டளித்து வாய்ப்பளித்து இவிஎம் மிஷின்ல நீங்கள் ஓட்டாக அதை மாற்றும் பொழுது வெற்றி நமக்கு கிடைக்கும். தரமான ரோடு இருக்கணும், நல்ல ஒரு மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் இருக்கணும், வீட்டுக்கு குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வரணும். உள்ளாட்சியில ஒரே கட்சி, அதே கட்சி எம்எல்ஏ, அதே கட்சி ஆட்சியில திருவனந்தபுரத்தில் இருந்தா முழுமையான அரசியல் மாற்றம் நடக்கும். ஆனா இரண்டு முறை நீங்க காங்கிரஸ் கொடுத்துட்டீங்க, கம்யூனிஸ்டுக்கு கொடுத்துட்டீங்க. கம்யூனிஸ்டும் ஆட்சி கொடுத்திருக்கிறீங்க, காங்கிரசுக்கும் ஆட்சி கொடுத்திருக்கிறீங்க. கம்யூனிஸ்டுக்கு எம்பி கொடுத்திருக்கிறீங்க, காங்கிரசுக்கும் எம்பி கொடுத்திருக்கிறீங்க. கம்யூனிஸ்டுக்கும் உள்ளாட்சி கொடுத்திருக்கிறீங்க, காங்கிரசுக்கும் உள்ளாட்சி கொடுத்திருக்கிறீங்க. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளாட்சி கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருகின்ற பதினொன்று டிசம்பர் நடக்கக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளாட்சியில் நீங்க வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய பஞ்சாயத்து வார்டு மெம்பர் தயவு செஞ்சு கொடுங்க, பஞ்சாயத்து தலைவர் தயவு செஞ்சு கொடுங்க, பிளாக் அளவுல மெம்பர் தயவு செஞ்சு.